Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் 2025. ஆதிலட்சுமி கப்பலும் இன்றைய இலங்கையும். எழுத்துருவாக்கம் கே.ஜி. பாஸ்கரன், குரல் வடிவம் கு. பிரபு. தோழர் ஜெய்சிங் வங்கி பணியிலே இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் நீண்ட காலமாக திருநெல்வேலியில் குடியிருந்து வருகின்றார். அவரை எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தெரியும். மிக அமைதியான சுபாவம் கொண்டவர். அந்த அமைதிக்கு பின்பு ஆழமான சோகமும் உண்டு என்பதை பின்னர் அறிந்தேன். அவர் பிறந்து வளர்ந்தது, படித்தது எல்லாம் இலங்கையில். இலங்கையில் நடந்து வரும் பாரம்பரிய மாற்றங்கள் குறித்து அவரிடம் விவாதிப்பதுண்டு. ஏராளமான விடயங்களை அவர் என்னோடும் சிறு கூட்டங்களிலும் விரிவாக எடுத்துரைத்ததும் உண்டு. இதுவரை அவர் சொல்லாத கதைகளையும் இலங்கையில் நடந்து வரும் மாற்றங்களையும் விரிவாக சொல்லும் வகையிலே தனது மீண்டும் தேயிலை வாசம் என்னும் நூலை தமிழ் வாசகர்களுக்கு சமர்ப்பணம் செய்துள்ளார். அவர் 2024ஆம் ஆண்டு மே மாத வாக்கிலே 15 நாட்கள் இலங்கையை சுற்றி வந்த பயண அனுபவத்தை தனது நூலிலே பதிவு செய்துள்ளார். அதனை வெறும் பயண நூலாக மட்டும் சுருக்கிவிட முடியாது. அது ஒரு அரசியல் இலக்கிய பயண நூல் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏராளமான தரவுகள், உணர்வு மிக்க நிகழ்வுகள், ஆதிக்கதைகள், வரலாற்றின் சாட்சியங்களாக பல மனிதர்கள் என்று உணர்ச்சி ததும்பும் சித்திரமாக வடித்து தந்திருக்கிறார் தோழர் ஜெயசிங். நாமும் அவர் கைப்பிடித்து இலங்கையை சுற்றி வந்த அனுபவத்தை தந்துவிடுகின்றது மீண்டும் தேயிலை வாசம். இலங்கையை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் கட்டாயம் வாசிக்க வேண்டிய நூல் என்று நான் இதை சொல்வேன். தோழர் ஜெயசிங் மலையகத்திலே பிறந்து வறுமையான பின்னணியிலே கல்வி பயின்று பேராதனை பல்கலைக்கழகத்திலே உதவி பேராசிரியராக பணியாற்றினார். மலையக மக்கள் இந்திய வம்சாவளியினர் இலங்கை பிரிட்டிஷாரின் ஆளுகையின் கீழ் இருந்தபோது தேயிலை தோட்டங்களை உருவாக்க இந்தியாவிலே இருந்து கொண்டு செல்லப்பட்டவர்கள். டாக்டர் PH Daniel எழுதிய எரியும் பனிக்காடு சிலருக்கு நினைவு வரக்கூடும். 200 ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வாறு இலங்கை சென்ற இந்தியர்கள் மலையக தமிழர்கள் பல தலைமுறைகளாக அங்கேயே வாழ்பவர்கள். தோழர் ஜெயசிங் மலையக தோட்ட பாடசாலை ஆசிரியரின் மகனாக பிறந்தவர். இந்தியாவிலே இருந்து இலங்கை செல்லும் போது கடலிலே மாண்டவர்கள் பல ஆயிரம் பேர். அப்படி இந்தியாவிலே இருந்து இலங்கை சென்ற ஆதிலட்சுமி கப்பல் 1864ஆம் ஆண்டு கடலில் மூழ்கிய வரலாறும் உண்டு. எங்கோ கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலை அறிந்த நாம் இதோ நமக்கு மிக அருகில் கடலில் மூழ்கிய ஆதிலட்சுமி கப்பலையும் ஜலசமாதியான மக்களையும் அறிந்திருக்கவில்லை என்பது ஒருவித அரசியல்தான். மலையகம் சென்ற மக்கள் காடுகளை செம்மை செய்து தேயிலை தோட்டங்களாக உருவாக்கினார்கள். தமது உரிமைக்காக தொழிற்சங்கங்களிலே இணைந்தார்கள். இடதுசாரி அரசியல் மலையகத்தில் செல்வாக்கு பெற்ற இயக்கமாகும். 60களிலும் 70களிலும் இலங்கை இடதுசாரி இயக்கங்கள் செல்வாக்கு பெற்றிருந்தன. அதன் நீட்சியாகவே சமீபத்திய ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அவதானிக்க முடிகின்றது.
கூலிகள் மற்றும் இடதுசாரி செல்வாக்கு ஆகியவற்றின் காரணமாக மலையக மக்கள் சந்தித்த துயரங்கள் ஏராளம். அவர்களது பிரஜா உரிமை கூட பறிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சாஸ்திரி ஸ்ரீமா ஒப்பந்தம் ஏற்பட்டு மலையக தமிழர்களை இந்தியா திரும்ப அழைத்துக் கொள்வது என முடிவாகியது. பல ஆயிரம் மலையக தமிழர்கள் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். 1977இல் தான் பிறந்து சொந்த நாடென கருதி வளர்ந்த மண்ணிலே இருந்து கண்ணீர் மல்க அடுத்தது என்ன என்பது குறித்து எந்த தெளிவான பாதையும் கண்ணுக்கு தெரியாத நிலையில் தலைமன்னாரிலே இருந்து கப்பலேறி இந்தியா வந்தார் தோழர் ஜெயசிங். 47 ஆண்டுகளுக்கு பின் அதே தலைமன்னார் சென்று எதுவும் எனக்கு தெரியாது என அலைபாயும் கடலிலே நின்று இலங்கையை திரும்பி பார்க்கின்றார். மன்னிப்பு கோருவது போல கடலலை அவரது கால்களை தழுவுகின்றது. அதுதான் மீண்டும் தேயிலை வாசம். அத்தியாயம் 2 3 நமக்கு இலங்கையை அறிமுகம் செய்கின்றது. ராமேஸ்வரத்திலே இருந்து 25 மைல் தொலைவு. அந்த காலத்திலே படகுகளில் தமிழகம் வந்து புதிய திரைப்படங்களை பார்த்து செல்வது இலங்கை தமிழர்களின் வழக்கமாம். 9 மாகாணங்கள் 25 மாவட்டங்கள் உள்ளடங்கியது இலங்கை. 74.9% சிங்களவர்கள், 11.1% இலங்கை தமிழர்கள், 9.3% இஸ்லாமியர்கள், 4.1% மலையக தமிழர்கள், 12% உள்ள இந்து மக்கள் மத்தியிலே RSS மிக வேகமாக ஊடுருவி வருவதை எச்சரிக்கை செய்கின்றது இந்த நூல். இலங்கை தமிழர் மற்றும் மலையக தமிழரிடையே உள்ள முக்கிய வேறுபாடு சாதிய ஏற்றத்தாழ்வு என்கின்றது நூலாசிரியர். மலையக தமிழர்கள் மற்றும் சிங்கள மக்களிடையே திருமண ஏற்பாடுகள் ஓரளவு சகஜமாக நடந்து வருகின்றது. இது வடக்கு பகுதியிலே மிக குறைவு. வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரின் மருமகள் சிங்களவர் ஆவர். ராஜபக்சேனுடைய தங்கையின் கணவர் தமிழர். இப்படி சில உதாரணங்கள் இருந்தாலும் தமிழகத்தை போல் ஆணவ கொலைகள் இல்லை என்பது ஆறுதலான விடயம்தான். ஆசிரியர் இந்நூலை சிங்கள சமூகத்தவரான பெரேராவுக்குத்தான் சமர்ப்பணம் செய்துள்ளார். அவர் நூலாசிரியரின் சகோதரியின் கணவர். சகலத்தையும் சாதிக்க வல்லது காதல். இலங்கையின் சமீபத்திய அரசியல், சமூக, பொருளாதார சூழல் குறித்து ஏராளமான விடயங்கள் நூலிலே கொட்டி கிடக்கின்றது. கொழும்பு நகரிலே இருந்து வவுனியா நகருக்கும், அங்கிருந்து யாழ்ப்பாணம், அங்கிருந்து தலைமன்னார், பின்னர் மட்டக்களப்பு, அதன் பின் முல்லைத்தீவு, பிறகு மலையக நகரங்கள், கடைசியிலே தலைப்பாக்கட்டி பிரியாணி கிடைக்கடை இருக்கும் கொழும்பு நகரம் என அவர் சுற்றித் திரிந்த நகரங்கள், அந்நகரங்களிலே ஏற்பட்ட பாரிய மாற்றங்கள், அங்கு வாழும் மக்கள், அம்மக்களின் பிரச்சனைகள் என்பனவற்றினை நாமும் இந்நூலினூடாக அனுபவித்து அவதானிக்க முடிகின்றது.
மலையக மக்கள் தற்போது வடக்கு பகுதியிலும் பரவலாக வாழ்ந்து வருகின்றனர். ஒவ்வொரு பகுதியாக சென்று அவர்களை சந்தித்த சம்பவம், அவர்களது வாழ்நிலை என விரிகின்றது இந்நூல். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் மற்றொரு ஊருக்கு பயணப்படுகின்ற போது அதன் திசை, தூரம், அதன் வரலாறு என நூல் முழுவதும் தகவல் கொட்டி கிடக்கின்றது. முல்லைத்தீவு நகருக்கு ஒரு நாள் பயணம். யுத்தம் நடந்த தடமே இப்போது இல்லை. யுத்த களத்தில் இறந்த மாவீரர்களின் குடும்பங்கள், இலங்கை சந்தித்த பொருளாதார நெருக்கடி, சிங்கள தமிழ் மக்களின் இனமறுப்பு திருமணங்கள் என பல அம்சங்களை நூலில் காண முடிகின்றது. உடன்குடி கருப்பட்டி போல கித்துள் கருப்பட்டி நமக்கு அறிமுகமாகின்றது. இடியப்பம், அப்பம், பிட்டு என நமக்கு பரிச்சயமான உணவுதான் அங்கும். ரொட்டி, பிரெட், சொதி, பலா குழம்பு அங்கு பிரசித்தி என்கின்றார். சொதி குழம்பு நெல்லையிலே மிகவும் பிரபல்யம். இலங்கை உணவு தமிழக கேரளா உணவுகளை போன்றிருப்பதாகவும் சொல்லலாம். கொழும்பு நகரின் மையப்பகுதியிலே அமைந்துள்ள கொழும்பு தமிழ்ச் சங்கம் கொழும்பு மக்களின் பழமை வாய்ந்த பண்பாட்டு அமைப்பு இது. இது 1942 ஆரம்பிக்கப்பட்டதாம். தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு, கலைகள் போன்றவற்றின் வளர்ச்சி சார்ந்து இத்தமிழ்ச்சங்கம் இயங்கி வருகின்றது. அங்கு 50,000க்கு மேற்பட்ட நூல்கள் அடங்கிய நூலகம் இருப்பதையும் சுட்டுகின்றார் நூலாசிரியர். இதுபோல நிறைய தகவல்கள் விரவி கிடக்கின்றன இந்நூலில். அத்தோடு திலகர், வாமதேவம், சடகோபன் என்பன பல ஆளுமைகளையும் அறிமுகம் செய்கின்றார். சமீபத்திய தேர்தல் முடிவுகள் இலங்கை மக்கள் மத்தியிலே புதிய நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது எனலாம். அனைவரையும் உள்ளடங்கிய இலங்கை என அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருப்பது நல்ல அரசியலுக்கு வெளிச்சம் பாய்ச்சுவதாக உள்ளது. யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரன் கடற்தொழில் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி கூட்டணி வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு என அனைத்து பகுதிகளிலும் வாக்குகளை பெற்றிருக்கின்றது. புதியதொரு வரலாற்று திசை வழியிலே இலங்கை மக்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். இலங்கை தமிழர்கள், மலையக தமிழர்கள் என்போரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இலங்கை சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களை பின்னிணைப்பாக இணைத்துள்ளமை சிறப்பு. கதிர்காமம் முருகன் கோயில், கண்டி தலதா மாளிகை, மடுமாதா ஆலயம், அல் அப்டால் பள்ளிவாசல், திருகோணமலை கோணேஸ்வரர் கோவில், ராவணன் வெட்டு, நுவரெலியா, யாழ்ப்பாணம், மிகிந்தலை என இன்னும் நீள்கிறது பட்டியல். வரலாற்று சிறப்புமிக்க வழிபாட்டு தலங்கள் இலங்கையின் பன்முகத்தன்மை மற்றும் ஒற்றுமையை பறைசாற்றுகின்றது. அந்த அழகிய நாட்டின் அமைதியும் வளர்ச்சியும் ஒரு சேர நீடிக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றோம். நன்றி.